ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று காட்டு மாரியம்மன் பால்குடத்தை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் ராதே சக்திவேல் குடும்பத்தினர்கள், சி குருநாதன் நித்ய கல்யாணி மகன் பாலமுருகன் குடும்பத்தினர்கள், ரிஹானா குழந்தைகள் அனஜா அபினவ் குடும்பத்தினர்கள், கோபாலகிருஷ்ணன் நாகலட்சுமி குழந்தைகள் பவிஷா சிவகார்த்திகேயன் குடும்பத்தினர்கள், எஸ் பி ரவிக்குமார் குடும்பத்தினர்கள் சார்பாகவும் மற்றும் நண்பர்கள் தொண்டர்கள் தொண்டு செய்தவர்கள் சார்பாகவும் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன் அலைபேசி எண் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.